வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. சூப்பரான ஏரியா, ஜம்ஜம் சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் உள்ள இந்த வீடு தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 6500 ரூவா வாடகை, 50,000 ரூபா அட்வான்ஸு. இது ஹால் ஏரியா. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஹால் ஏரியா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு வெஸ்டர்னில் வந்துடுது. அப்புறம் பெட்ரூம், மாசான பெட்ரூம். பெட்ரூம் நல்லா பெருசு, வித்து ஏசி பாயிண்ட் ஆல்சோ. வீட்டு ஃபுல்லாக பெயிண்ட் அடித்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டாங்க. ஆமாங்க, நல்ல ஏர் சர்க்குலேஷன், வீடு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. மாடி தான், கீழே டூ வீலர் பார்க்கிங் இருக்குங்க. இது கிச்சன் ஏரியா. கிச்சன் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குங்க. ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. Washing machine point also available. யாருக்கு வேணுமோ தொடர்பு கொள்ளுங்கள். கும்பகோணம் மெயினான ஏரியாவில் ஜம்ஜம் சூப்பர் மார்க்கெட் பக்கத்தில் தான் இருக்குது. யாருக்கு வீடு வேணுமோ உடனே தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
SuccessKarthick YouTube சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்முடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel. அது this very like. Ah ah.
ah Ah.